அண்ணா, என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? இவ்வளோ நேரம் தண்ணி பிடிச்சிட்டு காலை வேலை முடிச்சுட்டு இந்தா பூனை பூனை கூட விளையாடிட்டு இருந்துச்சு, அதுதான் உட்காந்துருக்கேன். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா அண்ணா? நேற்று உங்கள் கடற்கரையெல்லாம் நல்லா இருந்துச்சு. ரொம்ப அமைதியாக, க்ரௌடு இல்லாமல். என்ன குரல் ரொம்ப மெல்லிசாக கேட்கிறது? இப்போ கேட்குதா சவுண்டு? பாபு அண்ணா, ஓ பூனையுடன் விளையாடி கொண்டிருக்கிறீர்களா? பூனை தான் நம்ம கூட விளையாடுது. ஆமாம், அவங்க கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ரிலீஃபர். ஒரு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்தால் அவங்க கூட உட்காந்தா நமக்கு எந்த யோசனையும் வராது, கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். கேட் கூட இருந்தால் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும். அதுக்காக தான் பூனை வளர்க்கணும்னு சொல்லுவாங்க. என்னுடைய நேரலைக்கு வந்தது என் பாக்கியம் என்று கருதுகிறேன். எனக்கு உங்கள் நேரலை வந்து நேற்று தான் நான் பார்த்துட்ருக்கும்போது, நான் மொபைல் பார்த்துட்ருக்கும்போது உங்கள் நோட்டிஃபிகேஷன் லைவுன்னு வந்துச்சு. அப்படி தான் நான் உங்கள் லைவ் வந்தேன். அது என்னோடய பாக்கியம், என் கண்ணுக்கு பட்டுச்சு நேற்று தான். பாபு அண்ணா, ஏதோ ஒரு 4 இட்லிகளை சாப்பிட்டேன் காலை டிஃபன். பூனை தண்ணி குடிக்க பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி வச்சோன்னா குடிக்கும் நல்ல தண்ணி. Thank you அண்ணா. பாபு அண்ணா, நீங்கள் மெதுவாக பேசுகிற உறவாக இருக்குமோ? சவுண்டாக பேசுவேன் அண்ணா. ஓ, பூனை ரசிகரா? உங்களுக்கு நண்பர் இல்லையா? இவங்க தான் என்னோடய நண்பர்கள், உறவுகள் எல்லாம் இருக்காங்க. சொந்த பந்தம்லாம் நிறையா இருக்காங்க. அவங்கள விட இவங்க தான் எனக்கு பெஸ்ட்டாக தெரியுது. ஏன்னா நமக்கு ஒய்டியில் இருக்கிற உறவுகள் தான். அதுக்காக தான் ஒய்டியே வந்தேன். உண்மையான அன்பு பாசம் இதெல்லாம் இல்லை மக்கள்கிட்ட. நம்ம உறவுகள் அதுக்காக தான் யூடியூப்பை நான் ஸ்டார்ட் பண்ணி வந்தேன். என்னோடய பேஷனுக்காக தான் வந்தேன். பாபண்ணா, முகம் காணாத உறவுகளாக இருக்கிற நீங்கள் என்னுடைய லைவ் குடும்பத்துக்கு வந்து என்னுடன் உரையாடலை கொடுத்தது மிக மிக சந்தோஷம் எனக்கு. எனக்கும் அதுதான், நீங்கள் சொல்கிறது தான் எனக்கும். நான் உங்களை பார்த்து நீங்கள் பேசுனதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. வீட்டில் ஒரு அண்ணன் இருந்தால் எப்படி அவங்க கூட நம்ம பேசுவோமோ அந்த மாதிரி இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷம். பாபாண்ணா, நான் ஒரு நேரடி சென்று விட்டாலே பதிவுகளுக்கு பஞ்சம் இருக்காது. அப்படியா? அழகாக பேசுகிறீங்க, நல்லா இருக்குது. உங்கள் அட்மாஸ்பியர்லாம் நல்லா இருக்குது, வீடியோஸும் நல்லா இருக்குது, பாட்டு செலெக்ஷன்லாம் நல்லா பண்ணியிருக்கீங்க. இப்போ கேட்குதாண்ணா? நன்றி அண்ணா, நீங்கள் லைவுக்கு வந்தது ரொம்ப நன்றி. ஒரு நேரடி லைவுக்கு சென்ற விட்டாலே பதிவுகளுக்கு பஞ்சம் இருக்காதா? Okay okay. பாபண்ணா, எங்கள் பகுதியில் இன்று பவர் கட், அதனால் ஹோட்டலுக்கு வந்து விட்டேன் சார்ஜர் ஏற்றுறதுக்கு. Wow, super.